திருகோணமலை சேருவில பிரதேச செயலக பிரிவின் தோப்பூர் மீராகேணி கிராமத்தில் தமக்கு சொந்தமான காணியில் அத்துமீறி பிரவேசித்த சிலர் அடாவடித்தனத்தில் ஈடுபட்டதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். தமக்கு சொந்தமான காணியில் அத்துமீறி நுழைந்த தேரர் ஒருவர் தலைமையிலான குழுவினர் பெக்கோ இயந்திரம் மூலம் காணியின் வேலியை உடைத்துள்ளதாக மக்கள் தெரிவித்தனர். இன்று காலை பத்து மணி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்ட காணி உறுதிப்பத்திரம் தம்மிடம் இருப்பதாக இந்த மக்கள் குறிப்பிடுகின்றனர். தாம் தொடர்ந்து இந்த பகுதியில் விவசாயம் செய்து வாழ்ந்து வரும் நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றமை தொடர்பில் கவலை அடைவதாக மக்கள் குறிப்பிட்டனர்.